அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளிவந்து விட்டது. கம்யூனிஸ்டுகளும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையை பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்னு. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ரெண்டு பேருடைய தேர்தல் அறிக்கையும் படிச்சாங்க. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இவங்க வந்து எக்காரணத்தை கொண்டும் பதவி பக்கம் வருவதற்கு நாம உற்றக்கூடாது. அவங்க மட்டும் பதவிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா இன்னைக்கு பாகிஸ்தான் எப்படி பொருளாதாரத்துல அதல பாதாளத்துல போயிட்டு பிச்சை எடுத்து நிக்குதோ, அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் எந்த அளவுக்கு வறுமையில தள்ளப்பட்டிருக்கின்றார்களோ அதை விட படுமோசமாகிவிடும் நமது நிலைமை.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இதை நான் ஒன்றும் மவுத்து பிடித்ததோ மேங்கோ பிடித்ததோன்னு சொல்லலை, அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்க விஷயங்களை பார்த்துட்டு தான் நான் சொல்றேன். உதாரணத்துக்கு காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லியிருக்காங்க, புதுசா ஒரு திட்டம் கொண்டு வராங்களாம். அதாவது வறுமையில் இருக்கும் குடும்பங்கள் அவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்ட உடனே பகீர்னு ஆகி போச்சு எனக்கு. ஓ, தமிழ்நாட்டுல கூட பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை அப்படின்னு மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஒரு கோடிக்கும் அதிகமானவர்களுக்கு இந்த உரிமை தொகை கொடுக்கப்படுகின்றது, ஞாபகம் வச்சுக்கணும். இதுவும் வந்து எல்லாருக்கும் கொடுத்துடலங்க. முதல்ல தேர்தல் வாக்குறுதியில வந்து மகளிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா தகுதி வாய்ந்த குடும்பங்களில் உள்ள மகளிருக்கு ஆயிரம் ரூபா அப்படின்னு சில கிரைட்டீரியாலாம் கொண்டு வந்து கண்டிஷன்ஸ் எல்லாம் வச்சு இதெல்லாம் நிறைவேறினால் மட்டும்தான் ஆயிரம் ரூபா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கேட்டதுக்கு இல்லைங்க, யாருக்கு தேவையாக இருக்கின்றதோ கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு நியாயம் சொன்னாங்க. சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ இந்த நியாயப்படி பார்த்தாலுமே இந்த ஒரு கோடிக்கும் அதிகமானவர்கள், ரவுண்டா ஒரு கோடின்னு வச்சுக்கோங்க, இந்த ஒரு கோடி குடும்பங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தே ஆக வேண்டும், இவங்க வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னா ஒரு கோடி பேருக்கு, ஒரு கோடி குடும்பங்களுக்கு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபான்னா ஒரு லட்சம் கோடி. இப்போ இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் இந்த மாதிரி வந்து ஒரு இருபது கோடி குடும்பங்கள் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாக்குள்ள வருவாங்க. சார் அவ்வளோ பேர்லாம் வறுமையில இல்லை அப்படின்லாம் யாரும் முட்டு கொடுக்க வராதீங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மோடி ஆட்சியில் இந்தியா முன்னேறவில்லை, இந்தியர்கள் முன்னேறவில்லை, வறுமை கோட்டில் இருக்கவங்க ஏழைகள் அதிகமாகி கொண்டே இருக்கின்றார்கள், இப்படித்தான் இவ்வளவு நாளா வடை சுட்டுனுக்கிறாங்க. அப்ப இருபது கோடி பேர் அப்படின்றது இந்தியா முழுக்க, நான் சொல்றது மிக மிக குறைந்தபட்ச எண்ணிக்கை.
அப்போ இருபது லட்சம் கோடி அப்படின்னா எங்க போவது? இப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டுமே ஒரு லட்சம் கோடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டு அரசாங்கத்துடைய கடன் எத்தனை லட்சம் கோடிகள் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ இந்த ஒரு லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும் போது இந்தியா முழுக்க இருபது லட்சம் கோடினா எங்கேருந்து வரும் அந்த காசு? சார், இது தமிழ்நாடு அரசு கொடுக்க போறது இல்ல, மத்திய அரசு கொடுக்க போகுது அப்படின்னு சில பேர் முட்டு கொடுக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க, மத்திய அரசாங்கத்துக்கு வருமானம் எங்கிருந்து வரப்போகின்றது? அந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓன்னு ஒண்ணு கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தெட்டு பர்சன்ட் அப்படின்றதெல்லாம் மாத்தி ஒரே ஸ்லாபா கொண்டு வரணும். இது எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனமான டிசிஷன் அப்படின்றது விலாவாரியா பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை எழுபத்தஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு ரூபா இந்த ரேட்டு கொண்டு வருவோம்னு திமுக சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஜிஎஸ்டி மூலமாக வருகின்ற வரி வருமானம் அதுவும் குறைய போகுது, பெட்ரோல் டீசல்ல வருகின்ற வருமானம் அதுவும் சஜ்ஜாடா குறைய போகுது. அதுக்கப்புறம் மாநிலத்திலிருந்து வருகின்ற நிதி அதை வந்து மாநிலத்துக்கே அதிக அளவு கொடுக்கணும் அப்படின்ற கோஷமும் எழுந்துள்ளது. அப்போ மத்திய அரசாங்கத்துக்கிட்ட என்ன காசு இருக்கும்? எங்கேருந்து அவங்க இந்த இருபது லட்சம் கோடி அப்படின்ற அமௌண்ட்டை கொடுப்பாங்க? தமிழ்நாடுடைய பட்ஜெட் எவ்வளவுன்னு தெரியுமா? அப்படி இருக்கச்ச ஒரு லட்சம் கோடி அப்படின்றது எவ்வளவு பெரிய தொகை அப்படின்றது தெரியுமா? அப்போ இதெல்லாம் எப்படி அவங்களால நிறைவேற்ற முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க? ஒரே வழி, சீனா கிட்ட கடன் வாங்கணும், அதுக்கப்புறம் இந்தியாவையே சீனா கிட்ட எழுதி கொடுக்கணும். ஒருவேளை இதுதான் வந்து ராகுல் காந்தி அவர்கள் போட்டதா சொல்லப்படுகின்ற ஒப்பந்தத்தோட முக்கியமான ஷரத்தா இருக்குமோ? அடுத்தது இந்த டோலர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க அதுக்கும் மேல இஸ்ரேலோட வந்து நம்மளது இந்த ராணுவ தொடர்புகளை எல்லாம் டோட்டலா கட் பண்ணிக்கணுமா. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன, பாகிஸ்தானுடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும், சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தணும். அதாவது எதிரிகள் கிட்டேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு நமக்கு இந்த குண்டு ஆயுதம்லாம் சப்ளை பண்ற இஸ்ரேலோட தொடர்பை கட் பண்ணிக்கணுமா, நம்ம நாட்டுல வந்து குண்டு போடுறதுக்கு தீவிரவாதிகளை அனுப்புற பாகிஸ்தானோட நட்புறவை பலப்படுத்த வேண்டுமா? எந்த பைத்தியக்காரனாவது இந்த மாதிரி சொல்லுவானா? ஆனா இவங்க சொல்லி நிற்கிறாங்க டோலர்கள். அப்ப அவங்க பைத்தியக்காரங்க இல்ல, நாம தான் பைத்தியக்காரங்க. அவங்கள பதவியில உட்கார வச்சோம் அப்படின்னு சொன்னா, இந்த குவாட்னு ஒரு கட்டமைப்பு, அதுல வந்து அமெரிக்காவுடன் இந்தியா இன்னும் இரண்டு நாடுகள் இப்படி ஒரு அணி, இவங்க வந்து ஒரு இராணுவ கூட்டணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுல இருந்தெல்லாம் வெளில வந்துருவாங்களாம். வந்துட்டு அப்புறம் என்ன, ஏற்கனவே சொன்னாங்கல்ல அன்டெவலப்டு போர்டர் அப்படின்னு, அதே மாதிரி சீனாக்காரங்கிட்ட தாராவாத்துட்டு போயிடுவாங்க. ஆனா சீனாவிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் அப்படின்றதுல கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு கருத்துரிமை இல்ல, கருத்து ஒருமை இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
அது என்ன காரணத்தினால அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆனா இந்த புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வந்தது அப்படின்னு சொன்னா இது ஏதோ ஒரு சாராரை மட்டும் இல்ல ஒரு மாநிலத்தை மட்டும் பாதிக்கிற விஷயம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. சப்ஜாடா எல்லா இந்திய மக்களையும் நாசப்படுத்துகின்ற ஒரு ஆட்சியாகத்தான் புள்ளி கூட்டணியின் ஆட்சியின் நிச்சயமாக இருக்க போகின்றது. தொழில் ஒண்ணுமே இருக்காது. தொழிலதிபர்கள்லாம் இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான். ஏன்னா சீனாவிலிருந்து ஏராளமான இறக்குமதிகள் அப்படியே வந்து குவியும். அப்போ இங்க இருக்கிற தொழிலதிபர்கள்லாம் தொழிற்சாலைகளை இழுத்து மூடிட்டு போயிட்டாங்கன்னா வேலை கிடையாது. வேலை இல்லைன்னா அப்புறம் என்ன பண்றது? கவலையே போடாதீங்க, நாங்க வந்து நீங்க வறுமைக்குள்ள வந்துட்டீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கொடுப்போம். வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா அப்படின்னா தோராயமா மாசத்துக்கு எட்டாயிரம் ரூபா வருது. சரி, தமிழ்நாடு அரசாங்கத்துல ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, ஒன்பதாயிரம் ரூபா. ஒன்பதாயிரம் ரூபா வச்சுன்னு ஒரு குடும்பம் என்ன பண்ணும்னு நினைக்கிறீங்க? சரக்கு வாங்குறதுக்கே பத்தாது இது பாதி வீடுகள்ல. மீதிக்கு அந்த இலவச தானியங்கள் கொடுப்பாங்களா? அதை வாங்கி வச்சுக்கின்னு பசங்களுக்கு வந்து ஸ்கூல்ல காலையில டிஃபனு, மத்தியானம் சோறு போட்டுடுறாங்களா? நைட்டு சோறு போடுங்க அப்படின்றதுக்கு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்றது தெரியும். அதனால அதை பத்தி நான் பேச விரும்பல. இதைத்தான் எதிர்பார்க்கிறார்களா புள்ளி கூட்டணி? எப்படியெல்லாம் ஒரு நாடு நாசமா போகணுமோ அதுக்கான ப்ளூ பிரிண்ட் தான் இந்த கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கை. அதுல சொல்றாங்க, ஒரு பக்கம் வரவு குறைந்து கொண்டே இருக்க போகின்றது இவங்க ஆட்சிக்கு வந்தா, அந்த ஜிஎஸ்டி இல்ல பெட்ரோல் டீசல் வரி அதெல்லாம். இன்னொரு பக்கம் செலவு அதிகமாகிக் கொண்டே இருக்க போகின்றது. இந்த ஒரு லட்சம் விடுங்க, அதெல்லாம் நடக்க போறது கிடையாது. இவங்க ஆட்சிக்கு வந்தா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். ஆனா இவங்களுடைய கணக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மன்ரிகா திட்டத்துல நானூறு ரூபா ஆக்குவாங்களாம் ஒரு நாளைக்கு சம்பளத்தை. கம்யூனிஸ்டுகள் வந்து எழுநூறு ரூபா அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா ஆளாளுக்கு வந்து அண்ணங்கிட்ட தானே கேட்கிற, கறிக்கிஞ்சி வாங்க வேணாமா அதுக்கு கேளு அப்படின்ற மாதிரி ஏத்திக்கினே போறாங்க. சரி, நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், இந்த விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்கல்ல, அப்ப வந்து புள்ளி கூட்டணி கட்சிகள் எல்லாரும் போய் ஆதரவு கொடுத்தாங்கல்ல, அப்ப விவசாயிகள் என்ன சொன்னாங்க? இந்த மன்ரிகா திட்டத்துல ஒரு நாளைக்கு எழுநூறு ரூபா வந்து கூலியாக கொடுக்க வேண்டும்னு கேட்டாங்க. முதல்ல விவசாயிகளுக்கும் மன்ரிகாக்கும் என்னங்க சம்பந்தம்? விவசாயிகள் விவசாயம் பண்றாங்க, அவங்க என்ன கூலி வேலைக்கா போறாங்க? அங்கதான் இருக்குது பாயிண்ட். எழுநூறு ரூபா கூலி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்ரிகா திட்டத்துல விவசாய வேலைகளை கொண்டு வர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு மன்ரிகா அப்படின்றது வந்து இந்த ஆறு குளங்களை தூர்வாருவது இந்த மாதிரி வேலைகள் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணுங்க, விவசாயிகளோட நிலத்துல இந்த வேலையாட்களா நீங்க அனுப்புங்க, அந்த சம்பளத்தை கவர்மெண்ட் மன்ரிகால இருந்து கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள்லாம் சப்போர்ட் பண்ணாங்கல்ல, அப்போ வந்து நாங்க மன்ரிகால எழுநூறு ரூபா கொடுப்போம், அந்த விவசாய வேலைகளுக்கு மன்ரிகா வேலையாட்களை அனுப்புவோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டியது தானே. இதுக்கு மேல இந்த எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதார விலை, இதுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுப்போம். அது என்ன சட்ட பாதுகாப்பு பேண்ட் பாதுகாப்புன்னு எனக்கு புரியல. இப்போதைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்றத கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாங்க, அந்த விலைக்கு தான் எடுக்கிறாங்க.
இது கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு மேல அதை ஒரு சட்டம்னா என்ன அர்த்தம்? கூடவே இன்னொன்னு சொல்றாங்க, அந்த எம் எஸ் சுவாமிநாதன் கமிட்டி அறிக்கை, அதாவது செலவு பிளஸ் பிப்டி பர்சன்ட். நான் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் நம்ம இங்க அரிசி வாங்கி சாப்பிட முடியாது, கோதுமை வாங்கி சாப்பிட முடியாது. ஏன்னா எவ்வளவு செலவு பிளஸ் பிப்டி பர்சன்ட் ப்ராஃபிட், இதுதான் குறைந்தபட்ச ஆதார விலை அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அரிசி எல்லாம் கிலோ நூத்தம்பது ரூபா, இருநூறு ரூபா, இருநூத்தம்பது ரூபா ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நம்மளால அரிசி வாங்க முடியாது. அப்ப குறைந்த விலைக்கு அரிசி வேணும்னா சீனாக்காரன் காத்துன்னுக்கிறான், அப்படியே கொண்டாந்து இங்க கொட்டுறதுக்கு. அவன் கொடுக்குற அரிசியில பிளாஸ்டிக் அரிசி இருக்குமோ என்ன கன்றாவி இருக்குமோ நமக்கு தெரியாதுங்க. ஆனா சீப்பா கொடுப்பான் நமக்கு அரிசி, அதைத்தான் வாங்கி ஆகணும். அப்போ அங்க இருந்து குறைந்த விலையில அரிசி வருதுன்னா என்ன ஆகும்? இங்க இருக்கிற தொழில் அதிபர்கள்லாம் வந்து சீனாலேருந்து அப்படியே சீப்பா இங்க வந்து சாமான் கொண்டு வந்து இறங்கும் போது தொழிற்சாலையை மூட்டு போயிடுவாங்க. அப்ப அதே மாதிரி சீனாலேருந்து அரிசி வந்து இறங்குச்சுன்னா விவசாயிகள்லாம் நிலத்தை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான். இப்படி எல்லா தரப்பு மக்களையும் நாசப்படுத்தக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கை தான் காங்கிரஸ் அண்ட் கம்யூனிஸ்டுகளுடைய தேர்தல் அறிக்கை. தயவு செஞ்சு சொல்றேன், எல்லாரும் தவறாமல் ஓட்டு போடுங்க. இந்த புள்ளி கூட்டணி காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது அப்படின்றதுல கேர்ஃபுல்லா இருங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ரைட், பாகிஸ்தான்ல என்னென்ன நடக்குது அப்படின்றத இப்ப பார்த்து வச்சுக்காங்க. அதை விட மோசமான நிலைமைக்கு நாம நம்மளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் நண்பர்களே.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
அடுத்தது இந்த நீட் தேர்வு. இதை பத்தி காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நீட்டு கியூட்டு இந்த மாதிரி தேர்வுகள்லாம் எந்தெந்த மாநிலம் விருப்பப்படுகின்றார்களோ அவங்க வச்சுக்கிட்டோம், மற்றவங்களுக்கு வானா அப்படின்னு. அகைன் என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு வாக்குறுதின்னு எனக்கு இது புரியலைங்க. இப்போ தமிழ்நாட்டு ரைட், தமிழ்நாட்டுக்கு வந்து நீட் தேர்வு வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ்நாடு அரசு மருத்துவ கல்லூரிகள், அதுக்கப்புறம் தனியார் கல்லூரிகள், இதுக்கு நீட்டு தேவையில்லை. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், பிளஸ் டூல மார்க் எடுக்கிறாங்களா, அதுக்கப்புறம் எதுக்கு ஒரு எக்ஸாம்னு சொல்றாங்க? இன்றைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை இன்ஜினியரிங் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் தனியார் இருக்கு? அவங்கெல்லாம் வந்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைக்கிறதே கிடையாதா? ஏன் அங்க போய் கேட்க வேண்டியதானே? அதான் பிளஸ் டூ மார்க் எடுத்திருக்காங்க, எதுக்கு நீங்க வேற ஒரு டெஸ்ட் வைக்கிறீங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? எம்பிஏக்கு இருக்குது, ஐஐடிக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே என்ட்ரன்ஸ் இருக்குது. ஆனா மெடிக்கல் காலேஜுக்கு என்ட்ரன்ஸ்னா மட்டும் ஏன் இவங்களுக்கு எரியுது? நாம கொஞ்சம் யோசிக்கணும். நாம தான் அதை யோசிக்கிறதே இல்லையே. சரி, தமிழ்நாட்டுல இருக்க கல்லூரிகள்ல பிளஸ் டூ மார்க்கை வச்சு நீங்க அட்மிஷன் வாங்கி கொடுத்துடுறீங்க. மற்ற மாநிலங்கள்ல இருக்க கல்லூரிகள்ல ஆல் இண்டியா கோட்டான்னு ஒண்ணு இருக்குதுங்க. எல்லா மாநிலங்கள்ல இருக்க கல்லூரிகளிலும் அந்த ஆல் இண்டியா கோட்டா இருக்கு. அதுல இந்தியால இருக்க அத்தனை பேரும் கம்பீட் பண்ணலாம்.
அதற்கான வாய்ப்பு தமிழக மாணவர்களுக்கு இருக்காது. இங்க நீங்க நீட் தேர்வு எழுத முடியாது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அப்போ பிற மாநிலங்கள்ல இருக்கிற ஆல் இந்தியா கோட்டால நம்ம மாணவர்கள் சேர முடியாது. அப்ப என்ன ஆகும்? தமிழ்நாட்டுல இருக்க அரசு மருத்துவக் கல்லூரிகள், தனியார் மருத்துவக் கல்லூரிகள், இதுல மட்டும்தான் நீங்க போட்டி போட்டு சேர முடியுமே தவிர இந்தியா முழுக்க இருக்கிற கல்லூரிகள்ல இருக்க சீட்டெல்லாம் தமிழக மாணவர்களுக்கு சான்ஸே கிடையாது. இதைத்தான் எதிர்பார்க்கிறார்களா காங்கிரஸ் கட்சியினர்? என்னவோ நமக்கு நல்லது பண்ற மாதிரி நினைச்சு தமிழ்நாட்டுல மருத்துவர்கள் எண்ணிக்கையை வந்து எப்படி டிராஸ்டிக்கா குறைக்க போறாங்க தெரியுமா இந்த ஒரு வாக்குறுதியில. இப்படி அவர்களுடைய ஒவ்வொரு வாக்குறுதியை எடுத்தாலும் அதற்கு பின்னாடி ஒரு நாசகரமான விளைவு தான் இருக்கின்றது. எந்த ஒரு வாக்குறுதி எடுத்தாலும் நாம உஷாரா இருக்கணும். இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னு சொன்னா கையில பாத்திரம் ஏந்தி கொண்டு செல்ல வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது நிச்சயமா. அடுத்தது தமிழகத்தின் ஒரு மிகப்பெரிய சாதனை. புதிய தலைமுறை அவங்க ட்வீட் போட்டிருந்தாங்க. தமிழகத்தில் உச்சம் தொடும் மது விற்பனை, மார்ச் மாதத்தில் மட்டும் நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்து கோடிக்கு விற்பனை. அப்போ ப்ரோ ரேட்டா போட்டா எவ்வளவு வருது? கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு விற்பனை அப்படின்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, என்ன கூட்டம் அள்ளுது பாருங்க அந்த டாஸ்மாக் கடை முன்னாடி. ஆச்சு, இப்போ அந்த ஏப்ரல் மேல வேற வெயில் உச்சத்தை தொட போகின்றது, இந்த சில்லுன்னு ஏதோ கேட்கணும் அப்படின்னு வேற இந்த மது பிரியர்கள்லாம் ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு அது சில்லுன்னு கிடைக்குமா அப்படின்னும் தெரியல. ஏப்ரல் மே வந்து இதை விட உச்சம் தொடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். சரி, ஆல் இந்தியா லெவல்ல நம்ம டாப்புக்கு வரணும் சீக்கிரமே. தமிழ்நாடு முதன்மை அப்படின்னு வேற எப்படி சொல்றது? இது அதுக்கு மேல அதிர்ச்சியான ஒரு செய்தி. இபிஎஸ் பிரதமராக வாய்ப்பு உண்டு, ராஜன் செல்லப்பா. நான் ஆடி போயிட்டேன் நான், என்னங்க சொல்றாரு இவரு அப்படின்னு. அதுக்கு வேற ஒரு ரூட் மேப் வேற போட்டு கொடுத்துக்கிறாரு. சிறு கட்சிகள் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைத்தால் இபிஎஸ் பிரதமராக வாய்ப்புண்டு. எனக்கு இந்த சந்திரமுகி படம் தான் ஞாபகம் வருது. என்னை வச்சு காமெடி கிமெடி ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு. அதுல ரஜினி சொல்வார், முருகேஷா ஒருத்தனுக்கு எழுந்து நிக்கவே முடியலையா அப்படின்வாரு. அந்த மாதிரி இங்க முதலமைச்சராவதற்கே இவருக்கு சான்ஸ் இல்லை, இதுல வந்து இவர் பிரதமராவதற்கு வாய்ப்பு உண்டா? அதுவும் சிறு கட்சிகள் எப்படிங்க, ஒரு எம்பி ரெண்டு எம்பி இப்படி வச்சிருக்க ஒரு ஐம்பது கட்சி சேர்ந்தா கூட மிஞ்சி போனா ஒரு நூறு எம்பி தான் ஆதரவு இருக்கும். அதை வச்சு எப்படி பிரதமராக முடியும் தெரியல. இவங்க வழி தனி வழியா இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னவோ கணக்கு போட்டுக்கிறாங்க. அது நடுவுல இன்னொருத்தர் சொல்றாரு, இபிஎஸ் கை காட்டுபவர் தான் பிரதமர் அப்படின்னு. ஆமா, எல்லாம் சேர்ந்து மோடி வரும்போது இப்படி கை காமிச்சின்னே இருங்க, அப்புறம் சொல்லலாம் பாத்தீங்களா நாங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சு அப்படின்னு. வேற வழியே கிடையாது இவங்க எல்லாம். இன்னைக்கு முக்கியமா விவாதம் நடத்த வேண்டிய விஷயம் இது. ஆனா இதை பத்தி யாரும் வாய் திறக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தமிழகத்திற்கு காவிரி நீர் திறக்க கர்நாடகா மறுப்பு.
நீர் இருப்பு சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மட்டுமே தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க முடியும். தமிழகம் கோரிய மூன்று புள்ளி ஆறு டிஎம்சி நீரை தர முடியாது. டெல்லியில் நடைபெற்ற காவிரி நீர் மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் கர்நாடக அரசு வாதம். அதெல்லாம் யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஒரே ஒரு மாநிலத்தில் ஆட்சியில இருக்கும் போதே கர்நாடகா வந்து நாங்க அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு இந்த அளவுக்கு தைரியமா ஆர்கியூ பண்றாங்கன்னு சொன்னா, மத்தியிலையும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு சொன்னா என்ன கொடுப்பாங்க? அப்புறம் மேற்கே தாத்து, கிழக்கே தாத்து, வடக்கே தாத்து அப்படின்னு அவங்க பாட்டுக்கு அணை கட்டினே போவாங்க. ஒண்ணும் கேட்க முடியாது. தோழமை சுட்டு கூட இருக்காது இங்கேருந்து. அப்புறம் அதைத்தான் நான் சொல்றேன், காங்கிரஸ் அங்க ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு சொன்னா காவிரியில தண்ணி எல்லாம் பார்க்க முடியாது, வெறும் மண்ணு மட்டும்தான் இருக்கும். அதை கூட வித்தாலும் வித்துருவாங்க. அதுக்கப்புறம் அங்க என்ன இருக்கும்? பள்ளம் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போது மழை பெஞ்சு அங்க குட்டை மாதிரி தண்ணி தேங்கினா அப்பதான் நம்ம தண்ணியை பார்க்க முடியுமே தவிர காவிரியிலிருந்து வருகின்ற நீரை நம்ம பார்க்கவே முடியாது காங்கிரஸ் மத்தியில் ஆட்சிக்கு வந்தால். மழைன்னு உடனே ஞாபகம் வருது, அது தயாநிதி மாறன் அவர்கள் கேட்கிறாரு, சென்னையில் மழை வந்தப்போ மோடி வந்தாரா அப்படின்னு. சரி, நீங்க பிரச்சாரத்துக்கு போற இடத்துல எல்லாம் ஜனங்க கேட்கறாங்க, மழை வந்தப்போ நீங்க எங்க போனீங்க அப்படின்னு. எங்க ஊர்ல தானே இருக்கீங்க, அவராவது டெல்லியில இருந்து வரணும், அவரை கேட்கறீங்களே நீங்க எங்க போனீங்க அப்படின்னு. ஆனா அப்படிலாம் கேட்காதீங்க மக்களே, ரொம்ப தப்பு. இவரு நம்ம ஊருக்காரு, எப்ப ஒன்னா வருவார் போவார், எப்ப எலெக்ஷன் வருதோ அப்ப வருவார். அது வெளியூர்ல இருந்து வரவங்களை தான் நம்ம கேட்போம், என்னங்க நீங்க இந்த பக்கம் வருதே இல்லைன்னு. உள்ளூர்ல இருக்கவங்களை போயிட்டு என்ன அவங்கள பார்க்கவே முடியறது இல்லைன்னு கேட்போமா? அதனால அதெல்லாம் தப்பு. எலெக்ஷன்னா கரெக்டா வந்துருவார் பாருங்க நமது எம்பி அவர்கள். அதே மாதிரி கட்சி கூட்டத்துல பங்கெடுத்துப்பார். மழை வந்தா என்னங்க பண்ண முடியும்? மழையில வந்து வெளியில தேவையில்லாமல் நடமாடக்கூடாது அப்படின்லாம் வந்து நிறைய பேர் அறிவுரை சொல்றாங்க. அது எல்லாருக்கும் தானே பொருந்தும். மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லிட்டு எம்பி அவர்களே அதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா தப்பு இல்லையா? அதனால நீங்க இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. மோடியை நீங்க யார் ஒன்னா கேள்வி கேட்கலாம், அப்பதான் வந்து நீங்க பகுத்தறிவாதி, நடுநிலையாளர். ஆனா எங்களெல்லாம் கேள்வி கேட்டீங்கன்னா நாங்க இஷ்டத்துக்கு ஏதாவது பட்டம் கொடுத்துட்டே இருப்போம். ஆனா பாருங்க, தலையில என்னவோ வச்சுக்கிறாங்க, அதாங்க எனக்கு ஆச்சரியமா இருக்குது. ஓஹோ, இந்த விவேக் பட காமெடி ஒண்ணு ஞாபகம் இருக்கா? அதுல அந்த மாத்ருபூதம் அவர் சொல்வாரு, இந்த விவேக் ராத்திரி ஃபோன் பண்ணி ஏதோ உங்க பேர் என்னன்னு கேட்பார்ல, அதுக்கு பயந்துன்னு இவங்க சேட்டா மாறிடுவாங்க. அவர் டாக்டர் கிட்ட சொல்லாரு, நாமெல்லாம் ஐட்டம் சேட்டு, சாப்பிட வேணும் ஸ்வீட்டு அப்படின்னு மாத்ருபூதம். அந்த மாதிரி அந்த சேட்டுகள் இருக்க ஏரியால பிரச்சாரம் பண்ணும்போது ரெண்டு பேரும் தலையில அந்த தலப்பா வச்சுக்கினாங்க போல இது. சரி, அப்போ விவசாயிகள் இருக்கும் இடத்துக்கு போனா விவசாயிகளோட உடை வெறும் அந்த நாலு முழம் வேட்டி, தோல்ல ஒரு துண்டு, அத்தோட போயிட்டு பிரச்சாரம் பண்ணுவாங்களா? வடக்குலேருந்து வந்தவங்கன்னா அவங்களுக்கு தனி மரியாதை, அவங்களுக்கு விழுந்து விழுந்து உபசரிப்போம். அங்கிருந்து வடக்குலேருந்து கூட்டியாந்து வியூகம் அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். வடக்குலேருந்து ஆரிய பார்ப்பன வந்தேரிகளை கூட்டியாந்து எங்க கேஸை ஜெயிச்சு கொடுங்கோ அப்படின்னு சொல்லுவோம். ஆனா உள்ளூர்காரன்னா டிவி டிவியா போய் கத்திட்டு இருக்க வேண்டியதுதான். கோர்ட்ல போய் கத்துறதுக்கு நாம சான்ஸே கொடுக்க மாட்டோம். நல்லா இருக்குல்ல? அப்புறம் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன யோக்கியதை இருக்குது இவங்களுக்கு? எதுக்காக இந்த வேஷம் போடணும்னு கேக்குறேன் நான். தலையில தலப்பாக. ராஜஸ்தான்ல கூட அங்க இருக்கிறவங்க இந்த மாதிரி தலப்பாக வச்சுக்கின்னு பிரச்சாரத்துக்கு போன மாதிரி தெரியல. சச்சின் பைலட்டு இவங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போகும்போது இந்த மாதிரி எல்லாம் தலப்பா வச்சுக்கிறது கிடையாது. ஆனா இவங்க தலப்பா ஒண்ணு வச்சுக்கின்னு தமாஷாகுதுங்க. இப்படியே தமாஷ் பண்ணிக்கினே இருந்தாங்கன்னா ஜனங்களும் வந்து சிரிச்சுக்கினே ஓட்டு போட்டுருவாங்க. அதைத்தானே பண்ணின்னு இருக்கிறோம் நாம. அதனாலதானே நம்ம வாழ்க்கையே சிரிப்பா சிரிக்குது. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.